Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நீர்க்கட்டியை பற்றி தான், pcod இல்லாட்டினா பிசிஓஎஸை பற்றி. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட் நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. என்னென்னா, நான் Scan பண்ணி பார்த்தேன் சிஸ்டர், ரீசெண்டாக எனக்கு நீர்க்கட்டி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நான் எப்படி ப்ரெக்னென்ட் ஆகுது அப்படின்னு தான் அவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட வார்த்தையிலேயே எனக்கு அவங்க எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக பதட்டமாக இருக்கிறாங்கன்னு புரிஞ்சிச்சு. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. முதல்ல பிசிஓடிங்கிறது என்ன? நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, பிசிஓஎஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? குறைந்த அளவு நீர்க்கட்டிகள் இருந்தால் அதை பிசிஓடின்னு சொல்லுவாங்க. அதே இது மல்டிபிள் சிஸ்டர்ஸ் வந்து இருக்குது, அதாவது அதிக அளவில் நீர்க்கட்டி இருந்துச்சுன்னா அதை பிசிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ pcod இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் இருந்தால் கர்ப்பமே அடைய முடியாதா? ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க, மெயினாக மெட்ஃபார்மின் டேப்லெட் கொடுப்பாங்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே. நான் எப்படி ஓவர் கம் பண்ணுறது? ஒரு சின்ன ஒரு சஜஷன் ஃப்ரெண்ட் என்னென்னா, இந்த pcod நீர்க்கட்டிங்கிறது ஒரு நோய் கிடையவே கிடையாது. இது ஒரு குறைபாடு தான், ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்குது. பிஃபோர் ஓவுலேஷன் மென்சஸ் ஸ்டார்டிங் ஆன நாள்லேருந்து முதல் பதினைந்து நாட்களுக்கு ஹார்மோன்கள் லெவல், ப்ரொஜெஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன் நமக்கு தெரிஞ்ச ஹார்மோன்கள். ஃபஸ்ட்டு ஃபோர்டீன் டேஸ்க்கு ஈஸ்ட்ரோஜன் வரும், அடுத்த ஃபோர்டீன்லேருந்து தேர்ட்டியத் டேஸ் வரைக்கும் ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோன்கள் வேலை செய்யும். இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைவான செயல்பாட்டினால் உருவாவது தான் இந்த நீர்க்கட்டி. அதே நேரத்தில் உடல் உழைப்பு இல்லாமல் இருப்பது. உடல் உழைப்பு இந்த சென்ஸ், நான் கிச்சனில் வேலை பார்த்துட்டே தான் இருக்கேன், ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டே தான் இருக்கேன், நான் வேலை பார்த்துக்கிட்டே இந்த வேலை கிடையாது. எப்போவுமே பெண்களுக்கு கர்ப்பப்பை தொப்புளுக்கு கீழே மூன்று விரல்களை வைத்தால் அதன் இருக்கிற இடம்தான் யூட்ரஸ். நம்ம யூட்ரஸில் எப்போ எப்படி நம்ம அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஒரே இடத்துல உட்காராதீங்க. லைட்டாக ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஒரு வாக் மாதிரி போயிட்டு வரலாம். இது எதற்காக அப்படின்னா, நீங்கள் மோர் தென் ஹவர்ஸ் ஒரே இடத்துல மேலே சி ஒரே இடத்துல சிட்டிங் ஒர்க் பார்க்குற பெண்கள், இல்லை நின்றுட்டே எனக்கு வேலை இருக்குது, நான் நின்றுட்டு தான் வேலை பார்க்கணும், இல்லை கூடை பின்னுதல், டெய்லர் தொழில் பார்க்குறேன், இல்லை ஐடி வேலை பார்க்குறேன், இப்படி எதுவாக இருந்தாலும் என்னென்னா நம்ம அப்பர் பாடி மட்டும்தான் வேலை செய்யும், லோயர் பாடி வேலை செய்கிறதே கிடையாது. அப்போ என்ன ஆகும், அது நாளடைவில் யூட்ரஸில் ரத்த ஓட்டத்தை சீரற்றதாக ஆக்கும். ரெற்ற யூட்ரஸில் ரத்த ஓட்டத்தை தடை பண்ணும்லாம் கிடையாது. யூட்ரஸில் ரத்த ஓட்டம் வந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். பட் அது வந்து இர்ரெகுலராக இருக்கும், ரெகுலராக இருக்காது. அப்படி இர்ரெகுலராக ஆகிறதுனால தான் அதனுடைய வெளிப்பாடு நீர்க்கட்டி.
அப்போ அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது? ஹாஸ்பிட்டலில் டேப்லெட்லாம் சஜஷன் பண்ணுறாங்களே, அதுவும் மெட்ஃபார்மின் மெயினாக, இதை நான் பயன்படுத்தலாமா அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். இது ஒன்றும் இல்லை, நம்ம நார்மலாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற மாத்திரை. இது என்னென்னா டாக்டர்ஸ் இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட் எடுக்கிறது மூலமாக ஸ்டார்டிங்காக வருகின்ற அந்த நீர்க்கட்டிகளை கரைக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலில் சஜஸ்ட் பண்ணுறது. இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், ப்ராப்ளமே கிடையாது. அடுத்து சில ஹார்மோனல் டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க, அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அந்த ஹார்மோன் டேப்லெட்ஸில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்கள் வந்து இருக்கும், அதனால தான் கொடுக்கறது. இப்போ இந்த பிசிஓடி நோயை நம்ம ரெக்கவர் பண்ணலாமா, ஓவர் கம் பண்ணலாமான்னா ஏன் தாராளமாக பண்ணலாம். நம்ம சேனல் வீடியோஸை கொஞ்சம் ப்ரீவியஸாக எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கே தெரிய வரும். ஏன்னா நம்ம சேனலில் மேக்ஸிமம் இருக்கிற பெண்களுக்கு நீர்க்கட்டி பிசிஓடி வந்து இருக்குது. அடுத்து டயபெட்டிக் பிரச்சனை, இதெல்லாம் இருந்து ஓவர் கம் பண்ணி கன்சீவ் ஆகிருக்கிறாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. அடுத்து அவங்க இப்போ பேபிக்கு டேக் கேர் கிட்ஸ் வந்து செப்பரேட்டாக மெயில் மூலமாக கனெக்ஷன் பண்ணி என்னை கேட்குறாங்க. ஸோ அதனால் ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வேணும். பிசிஓடிங்கிறது நோய் கிடையவே கிடையாது, இது ஒரு குறைபாடு தான். சரி, எப்படி ஓவர் கம் பண்ணுறது? இந்த ஈஸ்ட்ரோஜனை எப்படி நான் சரி பண்ணுவது? முதல்ல யூட்ரஸில் பிளட் ஃப்ளோவை ரெகுலர் ஆக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? கம்பல்சரி காலையில் fifteen to twenty minutes வா எக்ஸசைசஸ் பண்ணணும். இல்லாட்டினா வாக்கிங், நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி எட்டு ஷேப்பில் வந்து போட்டுக்கோங்க. வீட்டுக்குள்ளே நடக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, வெளியே தான் கா ஹஸ்பண்டை அனுப்பணும் வெளியே, இல்லை நீங்கள் ஒர்க்குக்கு வெளியே போகிறீங்க அப்படின்னா எயிட் ஷேப்பில் போட்டு நீங்கள் நடை அது மேலே நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியராக நீங்கள் எந்திரிச்சிட்டு வெளியே வந்து அவுட் சைடு வந்து வாக்கிங் வந்து போகலாம். அதில் முக்கியமாக நீங்கள் உட்காரும்போது ஆலமரத்தின் கடியில் நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அதில் வருகின்ற, அதுவும் ஏர்லியர் மார்னிங் ஆலமரத்தில் இருந்து வருகின்ற அந்த வாயு, அந்த காற்று பெண்களின் கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தி பலப்படுத்தும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அது வந்து அது சயின்டிஃபிக் பூர்வமாக ப்ரூவும் ஆகிருக்கு நம்மளுக்கு. ஸோ அது கண்டிப்பாக எங்கே ஆலமரம் கிடச்சாலும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து உட்காருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈஸ்ட்ரோஜன் ரிச் ஃபுட்ஸு. ஈஸ்ட்ரோஜன் என்னென்ன ஃபுட்ஸ்லங்க இருக்குது அப்படின்னா சீட்ஸில் அதிக அளவில் வந்து இருக்குது. அதில் முக்கியமாக ஆளி விதை அப்படிங்கிற இந்த ஃப்ளாக் சீட்ஸில் வந்து இருக்குது. இதை எப்படி முறையாக எடுத்துக்கொள்ளணும்? சீட்ஸ் சாப்பிட்டா நமக்கு என்ன சொல்கிறது கசக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு மருந்து மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இந்த ஃப்ளாக் சீட்ஸை ஒரு நாளைக்கு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
காலையில். இது எதற்காக இந்த அளவுனா, ஃபஸ்ட்டு எடுக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கணும் ஒரு ஒன் மந்த்துக்கு. அதன் பிறகு ஒன் ம ஒரு டீஸ்பூனை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். முதல் ஒரு மாதங்களுக்கு முதல் பதினைந்து நாள் அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்த ப அடுத்த மாதத்தில் வருகின்ற பதினைந்து நாட்களில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து வருகின்ற மாதங்களில் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏன்னா சீட்ஸு சீட்ஸ்னால் என்னது? விதைகள். விதைகள் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம அதிகமாக தண்ணீர் குடிக்கணும். ஏன்னா தண்ணி விதை நம்ம போட்டு என்ன பண்ணுவோம், செடியில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்போம். அப்படி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் தான் அந்த செடியிலேருந்து நம்ம சாரி அந்த விதையிலேருந்து செடி வளரும். அதே மாதிரி நம்ம விதை எடுத்துக்கொள்ளும் போது அதிக அளவு நம்ம தண்ணீர் எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம கர்ப்பப்பையில் கரு தாங்குவதற்கான சக்தி அதிக அளவில் இருக்குது. அதே நேரத்தில் இந்த நீர்க்கட்டி என்ன பண்ணுங்கிறதை நான் சொல்லிடுறேன். இந்த ஈஸ்ட்ரோஜன் ரிச்சாக இருக்கிற இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அதிகப்படியான கருமுட்டை உற்பத்தியாவதை முதல்ல கருமுட்டையை சுற்றி உற்பத்தியாகின நீர்க்கட்டியின் அளவை வந்து குறைத்துவிடும். ஏற்கனவே இருக்கின்ற நீர்க்கட்டி அப்படியே தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு புதுசாக எந்த நீர்க்கட்டியும் வளர விடாமல் பார்த்துக்கொள்ளும். அப்போ ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற அந்த டேப்லெட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கின்ற நீர்க்கட்டியை வந்து கரைத்து விடும். ஸோ இப்படி நம்ம பேலன்ஸ்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரெக்னென்சி சக்ஸஸ் ஆகும். இது முதல் பதினாலு நாட்கள் மட்டும், ஃபோர்டீன் டேஸ்க்கு மட்டும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸை வந்து எடுத்துக்கொள்ளணும். இதை எப்போங்க எடுத்துக்கொள்கிறது அப்படின்னா, காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்து இல்லாட்டினா பதினோரு மணி ஸ்நாக்ஸ் ஆஃப் டைமிங்கில் இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து என்ன ஃபாலோ பண்ணுது, இலந்த இலை. இது நம்ம சேனல் ஆல்ரெடி டிப்ஸு போட்டிருக்கேன், அதற்கான லிங்க்கையுமே கூட நான் ஐகார்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதை பார்த்துக்கோங்க. இலந்த இலை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இலந்தம் பழம் இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடியது. அதை நீங்கள் மாதத்தில் எந்த நாட்கள் வேணாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த இழந்த இலை டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இதற்கான வீடியோ நான் தனியாக கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும்னா, காய்கறிகள், பச்சை ம நிறத்திலுடைய காய்கறிகளை அதிக அளவு எடுக்கணும். என்னென்ன காய்கறிகள் இருக்குன்னா, பீர்க்கங்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், கேப்சிகம், க்ரீன் கலர் கேப்சிகம், அடுத்து கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இது மூணுத்தையும் சேர்த்து துவையலாக வைத்து நாம் சாப்பிடலாம். அதே நேரத்தில் இப்போ நான் சொன்ன அந்த காய்கறிகள், டார்க்கு க்ரீன் கீரை வகைகள் எல்லாமே டார்க்கு க்ரீன்ஸு, ஃபுட் கலர் போடாமல் நமக்கு இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு க்ரீன் ஃபுட்ஸு. அப்போ அந்த க்ரீன் ஃபுட் வெஜிடபிள்ஸை வந்து நம்ம அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும்போது நம்மளுடைய pcod பிரச்சனை வந்து ஓவர் கம் பண்ணிவிடலாம். இப்போ நான் பார்த்தது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸு.
நடைப்பயிற்சி கண்டிப்பாக வேண்டும். ஏனென்றால் யூட்ரஸை ஃப்ளட் ஃப்ளோவை ரெகுலர் ஆக்கிறதுக்கு. அடுத்து இந்த ஃப்ளாக் சீட்ஸு, இப்போ நம்ம பார்த்த சில ஃபுட்ஸு, இது எல்லாமே உங்களுடைய யூட்ரஸில் நீர்க்கட்டிகள் இன்னும் உற்பத்தி ஆகாமல் பார்த்து கொள்ளும். டாக்டர் சஜஷன் பண்ணுற டேப்லெட்ஸை கண்டிப்பான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஏற்கனவே இருக்கின்ற நீர்க்கட்டிகளை கரைத்து வெளியே போவே வெளியே சென்றுவிடும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண வித்தின் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரும். நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் எக் க்ரோத்தில் வளர்ச்சி இருக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.